தமிழ்நாட்டுல தசரா என்றாலே தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குலசேகரப்பட்டினம் என்ற ஊர்ல அமைந்திருக்கும் முத்தாரம்மன் திருக்கோயில். இங்க சிவபெருமான் ஞான மூர்த்தீஸ்வரராகவும் அம்மன் முத்தாரம்மனாகவும் காட்சி தராங்க. முத்தாரம்மன் என்ற பெயர் வரத்துக்கு காரணம் முத்தை அகற்றும் அம்மன். இதுதான் முத்தாரம்மன் என்ற பெயர் வந்தது. இங்க தசரானாலே ரொம்ப சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. தசரா முதல் நாள், அதாவது நவராத்திரி முதல் நாள் அன்னைக்கு அம்மனுக்கு கொடியேத்தி காப்பு கட்டுறாங்க. அம்மன் 9 நாளும் மிக கடுமையா விரதம் இருந்து மகிஷாசுர மர்தினியாக இருந்து அசுரனை வதம் செய்கிறார். அம்மன் 9 நாள் விரதம் இருந்தாலும் பக்தர்கள் 41 நாள் விரதம் இருந்து நோன்பு எடுக்கிறாங்க. அம்மனுக்கு காப்பு கட்டின உடனே பக்தர்கள் கோயிலுக்கு வந்து காப்பு கட்டி அதுக்கப்புறம் தான் வேடம் அணிறாங்க அவங்க வேண்டுதலுக்கேற்ப. அப்புறம் ஊர் ஊரா போய் வந்து தர்மம் எடுக்கிறாங்க. அந்த தர்மம் எடுத்து 10வது நாள் அம்மன் வந்து சூரசம்ஹாரம் செய்யும் பொழுது அந்த தர்மம் எடுத்ததை காணிக்கையா அம்மன் கிட்ட வந்து செலுத்துறாங்க. விரதம் இருந்து வேடமிட்டு அந்த அம்மனுக்கு காணிக்கை செலுத்தும் போது அந்த அம்மன் அவங்களுக்கு வேண்டும் வரத்தை தரா. 10வது நாள் இரவு வந்து அம்மன் வந்து கடற்கரையில போய் சூரசம்ஹாரம் செய்யறாங்க அசுரனை. அசுரனை சூரசம்ஹாரம் செய்து பக்தர்களுக்கு வீதி வீதியா வந்து காட்சி தராங்க. வீதி உலா முடிச்சு அம்மன் 11வது நாள் வராங்க. அம்மன் 11வது நாள் கோயில் உள்ள நுழையும் போதே கொடியை இறக்கி அம்மனுக்கு வந்து காப்ப கயிட்டுறாங்க. அம்மன் காப்ப கயிட்டின உடனே அங்க இருக்க எல்லா பக்தர்களும் காப்ப கயிட்டி விரதத்தை முடிச்சுக்கிறாங்க. இதுதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு. அசுரனை அழிச்சதுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வருது அந்த அம்மாக்கு. அதனால சிவபெருமான் கிட்ட கடுமையா தவம் இருக்கா. சிவபெருமான் வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கி அம்மன் கிட்ட என்ன வரம் வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றா சிவபெருமான் கிட்ட, எப்பவுமே நீங்க என் பக்கத்திலே வீற்றிருக்கணும், என்ன கும்பிடுற வர பக்தர்களுக்கு உங்களோட அருளும் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதனால சக்தி பக்கத்திலேயே சிவபெருமானும் இருப்பாரு. இதுதான் இந்த ஸ்தலத்தோட மிகப்பெரிய சிறப்பு.